ஆத்மலிங்க ஆத்ம மணிகண்ட மணிகண்ட சிவத்தின் ஆத்மாத்மான வணக்கங்களை மணியக்கூடிய நமஸ்காரங்களை சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்க இருப்பது மதுரை வீரன், மதுரையை ஆட்சி செய்த ஒரு வீரன் எனக்கூடிய மதுரை வீரனுடைய வரலாற்றையும் அந்த வீரனுடைய எந்திரத்தையும் பூஜ்ஜியம் இந்த முறையிலே பார்க்கலாம். மதுரை வீரனை வைத்து வாக்கு சொல்லுதல், ஏவல், பில்லி, சூனியம் இதுவான விஷயங்களை விரட்டுதல், நன்மைக்காக மட்டும் பயன்படுத்தினால் நன்மை பெருகும், தீயவை நினைத்தால் தீயவை கெடுவான் கேடு நினைப்பான் என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே கேடு நினைத்தோமானால் கெட்டு போவோம் என்பதை மறவாமல் நல்லவனைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அபூர்வமான எந்திரம். இதை வைத்து சகல விதமான வாக்குகளும் அஷ்ட கர்மங்களையும் ஆளக்கூடிய சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான எந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். இதுக்கான மந்திரம் பூஜை முறைகளை பார்க்கலாம். முதல்ல இந்த எந்திரத்தை சுக்கிரவாரம் எனக்கூடிய வெள்ளிக்கிழமை அல்லது மங்களவாரம் எனக்கூடிய செவ்வாய்க்கிழமை காலையிலே 3 மணிக்கெல்லாம் ஸ்நானம் செய்து குளித்துவிட்டு மடிகட்டினா பஞ்சகஜம் கட்டுவது போல் கோமணம் கட்டுவது போல் கட்டி விபூதி குங்குமம் அணிந்து, அதாவது நெத்தியில் விபூதி பட்டை அணிய வேண்டும், குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். ஆச்சாரத்துடன் சுத்தமான இடத்திலே, சுத்தமான நம்ம உட்காரக்கூடிய இடமானது நல்ல பச்சைக்கற்பூரம், கல்லுப்பு, கஸ்தூரி மஞ்சள் இவையெல்லாம் போட்டு சுத்தம் செய்து கொண்டு சுத்தமான இடத்தில் அமர்ந்து சக்கரத்தை தாம்பர தகட்டில், இந்த தகட்டை கொடுக்கப்பட்டுள்ள தகட்டை தாம்பர தகட்டில் வரைந்து அதில் அந்த அச்சரத்தை ஒரு ஆசன பலகை எனக்கூடிய மா பலகை, வில்வ பலகை, அத்தி பலகை போன்ற பலகையின் மீது வைத்து அதுக்கு சந்தன குங்குமங்கள்லாம் பொட்டு வைத்து சக்கரத்தை வைத்து அதற்கு விபூதி, சந்தனம், குங்குமம், வாசனை திரவியங்கள் பொட்டடித்து புஷ்பம் சாத்தி நல்ல மல்லிப்பூ, அலரிப்பூ, ஜாதி போன்ற வாசனை நிறைந்த புஷ்பங்கள் சாத்தி முன்பாக வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், பழம், அவல், பொரி, கடலை அவையெல்லாம் வைத்து பூர்ணாதி லேகியம், சுருட்டு, பூங்கிலசி சாதம், மாமிசம், கருவாடு, முட்டை, முருங்கைக்காய், கீரை, புண்ணாக்கு இவைகளை பக்குவமாய் சமையல் செய்து கொண்டு வந்து படைப்பிட்டு கல், சாராயம், பானகம் இந்த மூன்று வைத்து வத்தி, சாம்பிராணி, தூப தீபங்கள் காட்டி பூசிக்கொண்ட மேற்கண்ட மூல மந்திரத்தை 1008 உரும் ஜபிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 30 நாளைக்கு ஜபிக்க வேண்டும். 30 நாளைக்கு 1008 உரு வீதம் ஜபித்து வந்தால் இந்த மந்திரம் சித்தியாகும். இதேபோல் தினம் பூஜை செய்ய சக்தி இல்லாதவர்களுக்கு முதல் நாளும் கடைசி நாளும் மேற்கண்ட இந்த படையல் முறைகளை வைத்து வழிபாடு செய்வது அவசியம். எனக்கால் முடியும் என்றால் தினந்தோறும் வைத்து வழிபாடுகள் செய்யலாம். தேங்காய், பழம், புஷ்பம் சாத்தி படிக மாலை அல்லது வெள்ளை பீங்கன்மணி மாலையாக வைத்து உபயோகப்படுத்த வேண்டும். இதற்கான பிரயோக முறைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏவலை விரட்டுவது, பில்லி சூனியத்தை ஓட்டுவது, பேய் பிசாசு முதலியவை விளக்கலாம். மேற்படி 108 தரம் ஜெபித்தால் ஆவேசம் உண்டாகி குறி கேட்பவர்களுக்கு நினைத்தவை நினைத்தவை நடக்கப்போவை நடந்தவை இந்த மூன்று காலத்தையும் நன்றாக சொல்லலாம். இன்னும் அநேக வேலைகளும் அதர்வண வேதப்படி வசியம், பிரிவு, மோகனம், ஆக்கர்ஷணம், வித்தியோசனம் போன்ற வேலைகளையும் இந்த தெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். இதுக்கான மூல மந்திரம் ஓம் ஆம் ஓம் நம சிவாய மதுர வீர ராஜா ஸ்வாஹா. இது மூல மந்திரம், ஒரே லைனு. ஓம் ஆம் ஓம் நம சிவாய மதுர வீர ராஜா ஸ்வாஹா. இது மூல மந்திரம். மாலா மந்திரம் என்பது அறிவோம் ஜெயவீரா அனுகூலம் ஆதி பராக்கிரமா பாலா வசிய வசிய உனக்கா இன்பமான போது எனக்கின்பமாய் வருக வருக ஸ்வாஹா. இம்மால மந்திரத்தை முதலில் 3 தரம் ஜபிக்க கொண்டு இந்த மாலா மந்திரத்தை 3 முறை ஜபிக்க வேண்டும். பின்பு மேற்கண்ட மூல மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதாவது இந்த மால மந்திரம் கூடிய அந்த மந்திரத்தை 3 முறை ஜபித்தால் போதுமானது. மேலே கொடுக்கப்பட்டுள்ள ஓம் ஆம் ஓம் நம சிவாய மதுரை வீரராஜா ஸ்வாஹா என்ற மந்திரத்தை 1008 உருவம் ஜபிக்க வேண்டும். இது ஒரே வரியில் இருப்பதால் ஈஸியாக சொல்லலாம். செய்தோர்க்கு பலனுண்டு, அதை செய்ய நினைப்பவருக்கு அனுகூலம் உண்டு, செய்வது அறியாமல் நின்று கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் இகழ்ச்சியே உண்டு என்பதை மறவாமல், தெய்வ வழிபாடு என்பது நம்முடைய காரியங்களை ஜெயிப்பதற்கு மட்டுமல்ல, நம் காரியங்களை நடத்தி கொள்வதற்காகவும் வழிபாடு செய்யப்படுகிறது. நம்பினோருக்கு நடராஜா, நம்பாதவருக்கு யமராஜா. நம்பிக்கையுடன் யார் ஒருவர் தெய்வ வழிபாடுகள் செய்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல பலனும் நல்ல சித்தியும் கிடைக்கும். மால் மந்திரம் மீண்டும் ஒரு முறை அறிவோம். ஜெயவீரா அனுகல ஆதி பராக்கிரமா பாலா வசிய வசிய உனக்கின்பமாய் போது எனக்கின்பமாய் வருக வருக ஸ்வாஹா. இவ்வளோதான் மந்திரம். இதை 1008 உருவிதம் 30 நாளுக்கு சொல்லி வர பலன் கிடைக்கும். சிவாய நமக, நம சிவாய.